Hello friends, welcome to our life matrimony. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கொங்கு வெள்ளாள கவுண்டர் சமுதாயத்தில் இருக்கும் 1999இல் பிறந்த சுத்த ஜாதக பெண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் சந்தியா, படிப்பு BE ECE, பிறந்த தேதி 8/1/1999, நேரம் 3:45 PM, கிழமை வெள்ளி, ராசி கன்னி, நட்சத்திரம் அஸ்தம், லக்னம் ரிஷபம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தங்கை ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் துரைசாமி, தாயின் பேர் மகேஸ்வரி. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் காடை குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் பொன்காளி அம்மனுங்க. முகவரி திருப்பூருங்க. சொத்து விவரம் 6 ஏக்கர் தோட்டம் வச்சுருக்காங்க. எதிர்பார்ப்பு ஈக்குவல் ஸ்டேட்டஸில் இருக்கிற மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பேர் மலர்கொடி, படிப்பு BE, பிறந்த தேதி 18/6/1999, நேரம் 3:45 PM, கிழமை வெள்ளி, ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம், லக்னம் துலாமுங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் பழனிசாமி, தாயின் பேர் பாப்பாத்தி. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் மணியின் கூட்டம்ங்க. குலதெய்வம் குப்பண்ணசாமிங்க. முகவரி சென்னிமலைங்க. சொத்து விவரம் தோட்டம் 1 ஏக்கர் வச்சுருக்காங்க. சொந்த வீடு இருக்குதுங்க. எதிர்பார்ப்பு அடிப்படை சொத்து வச்சிருக்கிற மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பேர் காவியா, படிப்பு BECS, பிறந்த தேதி 14/3/1999, நேரம் 4:57 AM, கிழமை ஞாயிறு, ராசி மகரம், நட்சத்திரம் திருவோணம், லக்னம் கும்பம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க அண்ணன் ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் தேவசேனாதிபதி, தாயின் பேர் கோமதிங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் தூரன் கூட்டங்க. குலதெய்வம் காளியம்மனுங்க. முகவரி சேலம்ங்க. சொத்து விவரம் நேரில்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்ல வேலை இல்லைன்னா தொழில் வச்சிருக்கிற மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சௌமியா ஸ்ரீ, படிப்பு MSc, பிறந்த தேதி 22/11/1999, நேரம் 4:53 PM, கிழமை திங்கள், ராசி மேஷம், நட்சத்திரம் பரணி, லக்னம் மேஷம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் குழந்தைவேல், தாயின் பேர் தமிழ்ச்செல்விங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் சாத்தந்தை குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் ராசகோவிலுங்க. முகவரி சென்னிமலைங்க. சொத்து விவரம் பூமி 5 ஏக்கர் வச்சுருக்காங்க. சொந்த வீடு இருக்குதுங்க. எதிர்பார்ப்பு அடிப்படை சொத்து வச்சிருக்க நல்ல வேலையில் இருக்க மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் காவியா, படிப்பு MCA, பிறந்த தேதி 24/2/1999, நேரம் 6:12 PM, கிழமை புதன், ராசி மிதுனம், நட்சத்திரம் மிருகசீரிடம், லக்னம் சிம்மம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க சகோதரர் ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் துரைசாமி, தாயின் பேர் பார்வதிங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் ஓதாளன் குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் செல்லாண்டியம்மனுங்க. முகவரி கோபிங்க. சொத்து விவரம் 8 ஏக்கர் தோட்டம் வச்சுருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்லா படித்த நல்ல தோட்டங்காடு வச்சுருக்க மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பேர் வித்யாங்க, படிப்பு BSc BEd, பிறந்த தேதி 16/5/1999, நேரம் 1:24 PM, கிழமை ஞாயிறு, ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோஹிணி, லக்னம் சிம்மம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க இருக்காங்க, தங்கை ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் பழனிசாமி, தாயின் பேர் மணியாத்தாளுங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் பிள்ளங்கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் பொன்னழகு நாச்சியம்மனுங்க. முகவரி அவினாசிங்க. சொத்து விவரம் 3 ஏக்கர் தோட்டம் வச்சுருக்காங்க. 3 இடத்துல சைட் வச்சுருக்காங்க.
எதிர்பார்ப்பு நல்ல வேலையில் இருக்க, தோட்டங்காடு வச்சிருக்க மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பேர் ஹரினிஷா. படிப்பு MSc CS. பிறந்த தேதி 14/7/1999. நேரம் 9:15 AM. கிழமை புதன். ராசி கடகம், நட்சத்திரம் பூசம், லக்னம் சிம்மம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. தந்தை பேர் குமாரசாமி, தாயின் பேர் அன்னைக்கொடிங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் கண்ணன் கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் குலவிளக்கம்மனுங்க. முகவரி நாத்தக்கடையூருங்க. சொத்து விவரம் 4 ஏக்கர் தோட்டம் வச்சுருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்ல வேலை, நல்ல தொழில் இருக்க மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் லிவினா. படிப்பு MA. பிறந்த தேதி 5/5/1999. நேரம் 2:22 AM. கிழமை சனி. ராசி மேஷம், நட்சத்திரம் பரணி, லக்னம் கும்பம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தங்கை ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் சதாசிவம், தாயின் பேர் கௌசல்யா. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் காடை குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் பொன்காளியம்மனுங்க. முகவரி ஈரோடுங்க. சொத்து விவரம் பூமி 4 ஏக்கர் வச்சுருக்காங்க. சொந்த வீடு இருக்குதுங்க. எதிர்பார்ப்பு அடிப்படை சொத்து இருக்கிற மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பேர் கௌசல்யா. படிப்பு பிடெக். பிறந்த தேதி 9/5/1999. நேரம் 1:37 PM. கிழமை ஞாயிறு. ராசி கும்பம், நட்சத்திரம் அவிட்டம், லக்னம் சிம்மம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் ராமலிங்கம், தாயின் பேர் வள்ளியம்மாளுங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் ஓதாளம் கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் கரியகாளியம்மனுங்க. முகவரி நம்பியூருங்க. சொத்து விவரம் பூமி 8 ஏக்கர் வச்சுருக்காங்க. சொந்த வீடு இருக்குதுங்க. எதிர்பார்ப்பு பூமி, நல்ல வேலையில் இருக்க மணமகனாக எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களுக்கான ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணவும். மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போடுற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ ஷோ ஆகும். இந்த செய்தியை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்களும் பயனடைஞ்சு மற்றவங்களும் பயனடைவாங்க. நன்றி.